செமினி தென்னும்ிண்ணரத்தில் வாசிக்க ஒப்புவிக்கப்பட்ட கர்த்தாவே பக்தி உள்ளவன் அற்று போகிறான் உண்மையுள்ளவர்கள் மனு புத்திர குறைந்திருக்கிறார்கள் அவரவர் தங்கள் தோழரோடே பேசுகிறார்கள் இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள் இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம் எங்கள் உதடுகள் எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்கிறார்கள் ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சி நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழுதரும் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த இருக்கிறது கர்த்தாவே நீரவர்களைக் காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர் மனு புத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும்போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றி திரிவார்கள்